இன்றைக்கு ஒரு விவசாய முதல்வராக இந்த தாய் தமிழ்நாட்டிலே வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி நம் இதயத்திலே நிறைந்திருக்கிற புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்கள் மீண்டும் முதலமைச்சர் அரியணையிலே அமர வேண்டும். புரட்சி தமிழர் ஐயா edapadiyar தலைமையிலே அம்மாவின் அரசு, புரட்சி தலைவர் mgr அரசு மலர வேண்டும் என்கிற அந்த சிறப்பு பிரார்த்தனையோடு நூறு நாட்கள் நூறு கிராம பொதுமக்களுக்கு அன்னதான திருவிழாவும் கிராம இளைஞர்களுடைய விளையாட்டு திறமையினை ஊக்குவிப்பதற்காக விளையாட்டு உபகரணங்கள் புரட்சி தமிழர் ஐயா edapadiyar திருநாமத்திலே வழங்குகிற இந்த எழுச்சி மிகு விழா புதுப்பட்டியிலே நாளைய தினம்தான் நாம் ஏற்பாடு செய்திருந்தோம். இருந்த போதிலும் ஒரு நாள் முன்கூட்டியே இந்த அன்னதான திருவிழாவையும் விளையாட்டு விழா உபகரணங்கள் வழங்குகிற விழாவிலையும் எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று தாய் உள்ளத்தோடு வருகை தந்து ஒரு இராணுவ அணிவகுப்பை போல பங்கேற்று சிறப்பு செய்து கொண்டிருக்கிற ஊர் பொதுமக்கள், மண்ணின் மைந்தர்கள், பெரியவர்கள், இளைஞர்கள், அன்பு சகோதர சகோதரிகள் அத்தனை பேர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றினை தெரிவித்து இருகரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்று, பெரியவர்கள், வீட்டிலே குழந்தைகள் யாராவது இந்த அன்னதானத்திலே பங்கேற்க இயலவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கும் உணவை நீங்கள் சேர்த்து வாங்கி செல்லலாம் என்பதை அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிற ஆற்றல் மிக்க ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அன்பு சகோதரர் வழக்கறிஞர் அன்பழகன் அவருடைய சீரிய வழிகாட்டுதலோடு இந்த நிகழ்ச்சியை அம்மாபட்டியிலே அன்னதானத்திற்கு இலக்கணமாக தம்பி சுகுமார் அவர்கள் ஒரு அன்னதானம் எப்படி நடைபெற வேண்டும் என்பதை ஒரு கிராமத்திலே ஒட்டுமொத்த கிராம மக்களையும் அங்கே பங்கேற்க செய்து ஒரு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தி அந்த நாள் முதல் நூறு நாட்களை கழக புரட்சி தலைவி அம்மா பேரவை மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்துடைய ஆற்றல் மிக்க செயலாளர் முன்னாள் சேர்மன் தமிழழகன் அவருடைய சீரிய தலைமையிலே எழுச்சியோடு நடைபெற்று வருகிறது. நம்முடைய திருமங்கலம் ஒன்றியத்தினுடைய முன்னாள் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மத்திய அரசு விருதை பெற்று தந்திருக்கிற அந்த பெருமைக்கு சொந்தக்காரர் மெதுவாயா மெதுவா ஜெகன் அவர்களுக்கும் இந்த நிகழ்விலே பங்கேற்று இளைஞர் படையை திரட்டி ஒரு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தி வருகிற தம்பி சரவண பாண்டியன் அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே சகோதரர் சுவாமிநாதன் அவர்களும் அண்ணன் ஆண்டிசாமி அவர்களும் மரியாதைக்குரிய அண்ணனாக எளிய நடையிலே உணர்ச்சி புலமாக புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்களுடைய புகழை எடுத்துச் சொல்லுகிற போது வருவதற்கு நீங்கள் வழங்க வேண்டும். தம்பி, இந்த விஜய் இவங்களை சாப்பிட்டுட்டு அப்புறம் நம்ம கொடுத்துடலாம். உசிலம்பட்டி தொகுதி முழுவதும் நேரிலே பங்கேற்று அங்கே இருக்கக்கூடிய புது ரத்தம் பாய்ச்சுகின்ற வகையிலே நாற்பது வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு கழகத்திலே தேர்தல் பணி, மக்கள் பணி ஆற்றுகிற அந்த வரலாற்று வாய்ப்பினை தேர்வு செய்கிற குழுவில அங்கே உசிலம்பட்டி நகர் கழகத்திலும் எழுமலை பேரூர் கழகத்திலும் பங்கேற்று சிறப்பு செய்ததோடு தொடர் நிகழ்வாக இந்த மாபெரும் அன்னதான திருவிழாவையும் இளைஞர் பெருவிழாவிலும் புரட்சி தமிழர் ஐயா edapadiyar தலைமையிலே அம்மா ஆட்சி மலர வேண்டும் என்கிற அந்த பிரார்த்தனையிலே பங்கேற்று நமக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிற சோழவந்தான் தொகுதி கண்டெடுத்த நன்முத்து, சோழவந்தான் தொகுதியை தன்னிறைவு பெற்ற தொகுதியாக உருவாக்கி வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே சோழவந்தான் தொகுதியிலே மாபெரும் வெற்றி பெற்று புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்களுடைய முதலமைச்சர் அருகிலே அமர்கிற போது சோழவந்தான் வெற்றி முதல் வெற்றியாக அமைய வேண்டும் என்று உழைத்துக் கொண்டிருக்கிற அன்பு சகோதரர் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற பின்னாலே ஒரு பெண்ணினுடைய உழைப்பு இருக்கிறது என்பது தத்துவம். ஒரு வீட்டிலே ஆண் சாதித்தால் அங்கே பெண் இருக்கிறார் என்பது நாம் கண்ட மரபு தத்துவம். அதே போல இந்த அன்னதான திருவிழாவையும் இளைஞர் பெருவிழாவையும் சிறப்பு பிரார்த்தனையும் நம்முடைய அன்பழகன் அவருடைய தலைமையிலே, தமிழர்களுடைய தலைமையிலே லதா ஜெகன் அவர்களும் முன்னெடுக்க, இளைஞர் பெருவிழாவை தம்பி சரவண பாண்டி அவர்கள் முன்னெடுக்க, நம்முடைய அன்பு சகோதரிகள் எடப்பாடியாருடைய உமன் ஆர்மி சிந்தூர் ஆபரேஷன்ல அங்கே வெற்றி பெற்றது இளம் இரண்டு பெண் சிங்கங்கள் இங்கே திருமங்கலத்திலே புறப்பட்டு விட்டது. நம்முடைய edapadiyar உமன் ஆர்மி இதோ வெற்றியை நோக்கி பயணிக்கிற அந்த இளம் ராணுவ வீரர்களுக்கு நம்முடைய வீராங்கனைகளுக்கு அன்பு சகோதரி மீனலட்சுமி அவர்களும், சகோதரி நிரோசா அவர்களும், வரதலட்சுமி அவர்களும், சாந்தி அவர்களும், தம்பி சிவசக்தி அவர்களையும், நம்முடைய கள்ளிக்குடியில் தேவி அவர்கள், தமிழழகன் அவர்கள் கொடுத்த அன்பான அழைப்பை ஏற்று ஒரு நாள் முன்கூட்டியே இந்த நிகழ்ச்சியை என்பதை இங்கே அற்புதமாக உருவாக்கி தந்திருக்கிற உங்களுக்கு எங்கள் பாதம் பணிந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்னும் பத்து நிமிடங்களிலே மாவட்ட செயலாளர் சிவசக்தி அவர்களுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் karunanithi ஸ்டாலின் அவர்கள் நான்காண்டு கால ஆட்சியிலே எந்த குறையும் இல்லை என்று வாய் நிறைய ஒரு பச்சை பொய்யை பேசுகிறார்கள். ஆகவே குறை சொல்வதற்கு ஒன்றுமில்லாத காரணத்தினாலே நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கேட்ட கேள்வியை அரைத்த மாவை திரும்ப திரும்ப அரைத்துக் கொண்டிருக்கிறார் என்று அவர்கள் ஒரு பச்சை பொய்யை சொல்வதை பார்க்கிற போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு கள நிலவரம் தெரிகிறதா தெரியவில்லையா என்பது புரியவில்லை. இந்த நான்காண்டு காலத்திலே இந்தியாவிலே அதிக கடன் வாங்கியிருக்கிற மாநிலம் இந்த tamilnadu என்கிற ஒரு அவல நிலையை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நான்காண்டு காலத்திலே இதுவரை இல்லாத வகையிலே சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாயிருப்பதை நாம் இன்றைக்கு சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நான்காண்டு காலத்திலே போதைப் பொருள் நடமாட்டம் இந்த தமிழகம் இதுவரை கண்டிராத வகையிலே நாம் இன்றைக்கு அந்த அவல நிலையை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நான்காண்டு காலத்திலே பாலியல் வன்கொடுமைகள் அண்ணா பல்கலைக்கழகத்திலே தொடங்கி அரக்கோணத்திலே, தஞ்சாவூரிலே, மதுரையிலே என்று முப்பத்தி எட்டு வருவாய் மாவட்டங்களிலும் இந்த பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. பெண்களை தெய்வமாக, பெண்கள் இந்த நாட்டினுடைய கண்கள், ஆனால் கண்கள் பறிபோகிற ஒரு நிலையை தான் இங்கே நாம் பார்க்கிறோம். இந்த நிலையை நாம் இன்றைக்கு எதிர்கொள்வது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய விளம்பர வெளிச்சத்திலே இந்த அவல நிலையெல்லாம் மறைத்துவிட்டு இன்றைக்கு உண்மைக்கு புறம்பாக ஒரு பச்சை பொய்யை அவர் தொடர்ந்து மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்து நாளை மாலை கூட மதுரைக்கு வருவதாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திமுக அவருடைய பொதுக்குழுவிலே பங்கேற்பதற்கு மதுரைக்கு வருவதாக செய்திகள் வெளிவந்திருக்கிறது. ஒரு மாத காலம் அவர் மதுரை வருகிற போது அல்லோலப்பட்டுக் கொண்டிருக்கிறது இந்த மதுரை.
மாண்புமிகு முதலமைச்சர் வருகிற சாலை மட்டும் பளிச்சு பளிச்சென்று தயார் செய்கிறார்கள். மற்ற சாலைகள் எல்லாம் குண்டும் குழியுமாக அங்கே இருப்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு பிரதான எதிர்க்கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்களுடைய மேலான கவனத்திற்கு நாங்கள் கொண்டு வருகிறோம். மக்களுக்கு ஒரு நீதி, முதல்வருக்கு ஒரு நீதி என்கிற வகையில அவர் வருகிற சாலையை நீங்கள் இன்றைக்கு மராமத்து செய்வதை போல எல்லா சாலைகளையும் மராமத்து செய்வதற்கு உங்களுக்கு மனம் வரவில்லை. ஏனென்றால் மக்கள் மீது அக்கறை இல்லை. இன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்களிடத்துல மதுரை கண்ட வளர்ச்சியை நாம் எண்ணி பார்க்கிறோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே புரட்சி தமிழர் ஐயா edapadiyar முதல்வராக இருக்கிற போது நாற்பது ஆண்டு காலத்திற்கு மதுரையிலே தண்ணீர் பற்றாக்குறை இல்லாத வகையிலே, தண்ணீர் பஞ்சம் ஏற்படாத வகையிலே லோயர் கேம்பிலே துவங்கி இங்கே கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலமாக நமக்கு குடிநீர் வழங்குகிற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க திட்டத்தை தன் பொற்கரங்களாலே துவங்கி வைத்து அது இன்றைக்கு மக்களுடைய பயன்பாட்டிற்கு வருவதற்கு இன்னும் காலதாமதம் ஆகிக் கொண்டிருக்கிறது. புரட்சி தமிழ் ஐயா edapadiyar முதலமைச்சராக இருக்கிற போது ஆயிரம் கோடியில நம்முடைய மதுரையிலிருந்து துவரங்குறிச்சி வரை பறக்கும் பாலத்தை அமைத்து கொடுத்தார்கள். அதை பார்த்து புரட்சி தமிழ் ஐயா edapadiyar அவர்களுடைய தலைமையிலே இந்த திருமங்கலம் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்கிற அடிப்படையிலும் நில எடுப்புக்கான வருவாய்த்துறை அமைச்சர் என்கிற அடிப்படையிலும் நாடெங்கும் அமைகிற நான்கு வழிச்சாலை நம்முடைய திருமங்கலத்திலே இருந்து நம்முடைய சிறுவிழித்தூர் ஆண்டாள் திருக்கோயிலை கடந்து தென்காசி குற்றாலம் வரை இந்த மாபெரும் இந்த சாலை போக்குவரத்து நெரிசல் இப்போது கூட நாம் இங்கே இரண்டு மணி நேரம் பார்க்கிறோம். அதிகமான போக்குவரத்து இருக்கக்கூடிய சூழ்நிலை. ஆகவே இந்த போக்குவரத்து நெரிசல் உள்ள இந்த சாலை இரு வழிச்சாலையை நான்கு வழிச்சாலையாக உருவாக்க வேண்டும் என்று புரட்சி தமிழ் ஐயா edapadiyar மாண்புமிகு முதலமைச்சராக இருக்கிற போது கோரிக்கை வைத்து அதை பட்ஜெட்டிலே திருமங்கலத்திலே இருந்து கொல்லம் வரை நான்கு வழி சாலை இன்றைக்கு அமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த திட்டத்தை கொண்டு வந்ததோடு மட்டுமல்ல, இன்றைக்கு அந்த திட்டத்திலே நம்முடைய ஆலம்பட்டியிலே கோரிக்கை வைத்தார்கள். பள்ளி குழந்தைகள், பெரியவர்கள், வயதானவர்கள் வலதுபுறத்தில் இருந்து இடதுபுறத்தில் நாம் கடந்து செல்வதற்கு அங்கே போதிய வாய்ப்புகள் இல்லாத காரணத்தினாலே முறையான கோரிக்கை வைக்கும் போது அங்கே அதற்கான ஆவணம் செய்யவில்லை. உடனே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய ஊர் பெரிய மக்கள் என் அருமை தம்பி ஜெகன் அவருடைய ஒத்துழைப்போடு அங்கே போராட்டத்திலே கலந்து கொண்டதற்கு பிறகு இன்றைக்கு எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலே கடவு சாலை அமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், சாலை அமைத்துக் கொடுத்ததும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக புரட்சி தமிழர் ஐயா edapadiyar, கடவு சாலை அமைத்துக் கொடுத்ததும் புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்கள். இதை எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், மக்கள் மீது உண்மையிலே அக்கறை உள்ள இன்றைக்கு அம்மாவின் பிள்ளைகள் நாங்கள். இந்த தொகுதியிலே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே புதிய கட்டடம், இங்கே திருமங்கலம் யூனியனுக்கு புதிய கட்டடம், திருமங்கலம் கோட்டாட்சியர் அலுவலகம் சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஏழு ஆண்டுகள். இந்த ஊர் பெரியவர்கள் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் முதன் முதலாக கோட்டாட்சியர் அலுவலகம் எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு கொண்டு வந்த சிறப்பு நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா edapadiyar முதலமைச்சராக இருக்கிற போதுதான் அதை நாம் கொண்டு வர முடிந்தது. இன்றைக்கு அது புதிய கட்டடம், நாமே அதற்கு அடிக்கல் நாட்டி இன்றைக்கு மக்கள் பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறார். அதே போன்று இன்றைக்கு யூனியன் அலுவலகத்திற்கு எழுபத்தி ஏழு ஆண்டுகள் புதிய அலுவலகம் இன்றைக்கு கட்டப்பட்டிருக்கிறது. அதே போன்று எங்களால் பட்டியலிட்டு சொல்ல முடியும், கள்ளிக்குடிக்கு புதிய தாலுகா அலுவலகம், புதிய பள்ளி கட்டிடம், சாலை மேம்பாடு, கிராம சாலை மேம்பாடு என்று இன்றைக்கு நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்கள் அல்லல்ல குறையாத அட்சய பாத்திரம் போல திட்டங்களை வாரி வாரி வழங்கி இங்கே இந்த தொகுதியை முதன்மை தொகுதியாக நம்முடைய டோல்கேட் பிரச்சனை கூட வருகிற போது அந்த சுங்கச்சாவடி பிரச்சனையில உள்ளூர் மக்களுக்கு கட்டணத்திலே விதிவிலக்கு அளிக்க வேண்டும் என்று கேட்டு கோரிக்கை வைக்கிற போது அதை செவிசாய்க்க மறுக்கிற போது இதுவரை ஐந்து வழக்குகள் இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மீது போடப்பட்டாலும் அதை உடனடியாக இப்போது உள்ளூர் மக்களுக்கு விதிவிலக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லி, இது போன்று மக்களுக்கான கோரிக்கைகளை அதிகாரம் இருக்கிற போது அதை உடனடியாக செயல் வடிவத்திலே கொண்டு வருவதிலும் இன்னைக்கு ஆட்சி அதிகாரம் கையிலே இல்லை என்றாலும் மக்களுக்கான கோரிக்கைகளை முறையாக அதிகாரியிடத்திலே கோரிக்கை வைப்பதும் அதை அவர்கள் செவிசாய்க்க மறுத்தால் உடனடியாக களத்திலே போராட்டம் நடத்தி அதிலே வெற்றி காண்பதிலே அம்மாவின் பிள்ளைகளுக்கு நிகர் அம்மாவின் பிள்ளைகள் என்பதை நாங்கள் தொடர்ந்து இன்றைக்கு நிரூபித்து வருகிறோம். இங்கே அன்பழகன் அவர்கள், தமிழழகன் அவர்கள், ஆண்டிச்சாமி போன்றவர்கள் சொல்வார்கள், நூறு நாள் வேலை. இந்த நூறு நாள் வேலையிலே ஐந்து நாட்கள் ஐந்து நபர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் இன்றைக்கு எதிர்கொண்டு இருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் மதுரைக்கு வந்து ரோடு ஷோ நடத்துகிறார்கள். இந்த ரோடு ஷோ நடத்துவதனாலே மக்களுக்கு என்ன பலன்? போக்குவரத்தை எல்லாம் சம்பிக்கை செய்து மக்களை அலக்களித்து அங்கே இங்கே என்று மக்களை அலக்களிக்கிற அந்த நிகழ்வு மக்களுக்கு எந்த பலனும் ஏற்பட போவதில்லை. ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் karunanithi ஸ்டாலின் அவர்களே, மதுரைக்கு ரோடு ஷோவிலே பங்கேற்க வருகிற உங்களுக்கு இந்த கடைக்கோடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக edapadiyar தொண்டன் கேள்வியை முன்வைக்கிறேன். இந்த மதுரையின் வளர்ச்சிக்கு எக்கனாமிக் காரிடார் மதுரை தூத்துக்குடி அந்த எக்கனாமிக் காரிடார் பொருளாதார சாலையிலே தொடங்கி இந்த திருமங்கலம் கொல்லம் வழியாக இருக்கிற இந்த நான்கு வழி சாலையிலே தொடங்கி ஆயிரம் கோடிக்கு பறக்கும் சாலை தொடங்கி நாங்கள் சாலைகளையும் மேம்பாலங்களையும் பட்டியலிட்டு சொல்லுகிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் இந்த மதுரை மக்கள் மீது உண்மையிலே அக்கறை இருந்து இந்த மதுரை மக்களுக்கு ஏதேனும் உங்கள் அப்பா பேரிலே நூலகத்தை தவிர உங்கள் அப்பா பேரிலே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிற வீர விளையாட்டை விளம்பர விளையாட்டாக மாற்றி அமைத்திருக்கிற அந்த மைதானத்தை தவிர நீங்கள் இந்த மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை என்று இந்த மக்கள் குற்றம் சாட்டுவதை உங்கள் கவனத்தில் எடுத்து வைத்து அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க, இதய தெய்வம் தவளகுலசாமி புரட்சி தலைவி அம்மாவின் நாமம் வாழ்க. நம்முடைய இருவரும் தெய்வங்களான புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய மறு வடிவமாக இருக்கிற வருங்கால முதலமைச்சர் ஒரு விவசாயி மகனாக பிறந்து ஒரு விவசாய முதலமைச்சராக இன்றைக்கு அன்னை தமிழகத்திலே முத்திரை பதித்து மக்கள் இதயங்களிலே நிறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்களை மீண்டும் கோட்டையிலே முதலமைச்சராக அரியணையிலே அமர்த்துகிற இந்த சிறப்பு பிரார்த்தனை நிச்சயமாக கூட்டு பிரார்த்தனை கை கொடுக்கும். இந்த ஏழை எளியவர்கள், இளைஞர்கள் எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்று சொல்லுகிற இந்த இளைஞர் பட்டாளம் வாழ்த்து நிச்சயமாக இரட்டை இலை வெல்லும். புரட்சி தமிழர் ஐயா edapadiyar முதலமைச்சராக அம்மாவின் ஆட்சி மலரும், இரட்டை இலை வெல்லும். புரட்சி தமிழர் ஐயா edapadiyar வாழ்க, புரட்சி தமிழர் ஐயா edapadiyar வாழ்க, புரட்சி தமிழர் ஐயா edapadiyar வாழ்க என்று சொல்லி இந்த சிறப்பான அன்னதானத்தையும் சிறப்பு பிரார்த்தனையும் இந்த இளைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்குகிற விழாவையும் தொடர்ந்து வெற்றிகரமாக எத்தனை எத்தனை இடையூறுகளும் சோதனைகளும் இருந்தாலும் அதை சாதனைகளாக மாற்றுகிற திருமங்கலம் ஒன்றியத்திற்கும் உமன் ஆர்மிக்கும் கள்ளிக்குடி ஒன்றியத்திற்கும் கல்லுப்பட்டிக்கும் இந்த புதுப்பட்டி நம்முடைய அத்தனை பொறுப்பாளருக்கும் மீண்டும் ஒரு முறை என் நெஞ்சார்ந்த வணக்கத்தினையும் நன்றியையும் தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.